சப்பா, ஒரு வழியா ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. என்ன வெயிலு, என்ன வெயிலு, எப்பப்பப்பப்பப்பப்பா. இந்த அம்மாட்ட பஸ்ல வரும்போதே ஃபோன் பண்ணி சொன்னேன், அம்மா ஒரு ஆட்டோவை அனுப்பி வைங்கன்னு. ஒரு ஆட்டோவையும் காணா, நடந்துதான் போகணுமா? நம்ம ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு பியூட்டி பார்லர் போய் பேசி எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். இந்த வெயில்ல நடந்தா கருத்து போயிருவேனே. சரி, பொடி நடைய அப்படியே நடப்போம். இருக்க இருக்க வெயில் அதிகமாகிட்டு தான் இருக்கு. ஒரு வழியா அம்மாட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அண்ணியவும் அண்ணனையும் வீட்டை விட்டு துரத்தியாச்சு. இனிமே அந்த வீடு என் ராஜ்யம், என் அரமனை. நான் வச்சதுதான் சட்டம். இத்தனை நாளா ஊருக்கு வந்தா ஒரு கெஸ்ட் மாதிரி தான் அந்த வீட்டுல இருந்தேன். இனிமே அது என் வீடு, என் சொந்த வீடு. முன்னாடிலாம் ஊருக்கு வந்தா எங்க அண்ணிட்ட நான் மீன் குழம்பு கேட்பேன். அப்ப எங்க அண்ணி மூஞ்சிய காட்டுறது என்ன, முகரைய காட்டுறது என்ன? இனிமே நான் எங்க அம்மாட்ட என்ன வேணாலும் கேட்பேன். எங்க அம்மா செஞ்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நான் தின்னுக்கிட்டே இருப்பேன். என்னை யாரும் எதுவும் கேட்கவே முடியாது. என் புருஷன் வந்திருந்தாலாவது இந்த பேக்கை அவர் தலையில வச்சு கொண்டு வந்திருக்கலாம். வெயிட்டா வேற இருக்கே, தூக்கிட்டு போக முடியல. அந்த மனுஷனுக்கு முக்கியமான வேலை இருக்கு, நீ முன்ன போ நான் பின்ன வரேன்னு சொல்லிவிட்டாரே. பேக்கை இழுத்துக்கிட்டே போவான், வேற என்ன செய்யறது? அடியே சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்காரரு காலையிலேயே வீடு பாக்குறேன்னு சொல்லிட்டு போனாரடி, என்னடி ஆச்சு? போன் பண்ணி எதுவும் கேட்டியா என்ன?
அக்கா வீடுலாம் பாத்துட்டாராங்க்கா. ஆனா சின்ன வீடா இருக்குன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. நான் தான் ஏன் மாமா வருத்தப்படுறீங்க, நம்ம ரெண்டு பேர் தானே, போதும் மாமா அட்வான்ஸ கொடுங்கன்னு சொல்லிட்டேன்க்கா. கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம்.
ஓ அப்படியாடி, சரி சரி. எக்கா அங்க பாரு யாரு வரான்னு. அடியே இங்க பாருடி சின்ன பொண்ணு, உன் நாத்தனார் தாண்டி பேக்க இழுக்க முடியாம இழுத்துக்கிட்டு வந்துகிட்டு கிடக்கா.
ஆ, என் நாத்தனார் காரி வந்துகிட்டு இருக்காளா? பாத்தியா ராணியக்கா, என்னையும் எங்க வீட்டுக்காரையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு மகக்காரிக்கு போனை போட்டு வர சொல்லியிருக்கா என் மாமியாரு.
சீ, என்ன பொம்பளை இது? மயனையும் மருமகளையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு மகக்காரிய வர சொல்லியிருக்காளே, அவள ஒரு பொம்பளையா? இன்னைக்கு வரட்டும் அவ, அவனாலதான் இப்படி குடும்பம் சீரழிஞ்சு போய் கிடக்கு. நல்ல நாக்க புடுங்கினாப்புல நாலு கேள்வி கேட்டதான் சரிப்பட்டு வரும்.
ஏக்கா வேணாக்கா, இப்ப தாக்கா ஜோசியர் சொன்னாரு உங்களை தேடி ஏழரை நாட்டு சனி வந்துகிட்டு இருக்குன்னு. அதே மாதிரி என் நாத்தனாரும் வந்துகிட்டு இருக்கா. அவட்ட எதுவும் வாயை கொடுக்காதக்கா, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போவாங்க்கா.
அடியே சின்ன பொண்ணு, ஏன்டி இப்படி பயப்படுற? நீ ஒரு புத்திசாலி பொண்ணு, தைரியமான பொண்ணுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கடி போச்சு உன் தைரியம் எல்லாம்?
சரோஜாக்கா தைரியம்லாம் இருக்கத்தாக்கா செய்யுது. தேவையில்லாம எதுக்கு இவட்ட சண்டை போட்டுக்கிட்டு கிடப்பானே? அதான் நாங்க சொத்து பத்தும் வேணாம் வீடு வேணாம்னு வந்துட்டோம்லக்கா, எதுக்குக்கா தேவையில்லாம?
அடியே உன் நாத்தனார் காரிய சாதாரண ஆள் நினைக்காதடி. இவ தாண்டி உன் மாமியார்ட்ட ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா சொல்லி கொடுத்து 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 உன்னையும் உன் வீட்டுக்காரையும் வெளியில துரத்தி விட்டுருக்கா.
ஏக்கா எனக்கும் தெரியும்க்கா, இவ ஊருக்கு வந்தாலே என் மாமியாரும் இவளும் குசு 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 குசுன்னு தாக்கா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏ ராணி அக்கா சீக்கிரமா வாக்கா, என் நாத்தனார் காரி வாரத்துக்குள்ளேயும் போயிருவோம்.
அடியே நம்ம எதுக்குடி பயப்படணும்? இது நம்ம ஊருடி. வரட்டும், வந்து என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்டி.
ஆத்தாடி, அன்னிக்காரியும் அன்னிக்காரியோட கூட்டாளிகளும் நிக்கிறாளுக. இவளுக என்னை பார்த்தாளுகன்னா என் முடிய பிடிச்சு ஆஞ்சிருவாளுகளே. அம்மா போன்ல சொன்னாங்க, நான் வீட்டை விட்டு விரட்டி விட்டேன், அவ இந்த ஊர்லயே இல்ல அப்படின்னு சொன்னாங்க. மலை மாடு மாதிரி நிக்கிறாளே, என்ன சொல்ல போறாளோ தெரியலையே, நான் பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேனே.
எக்கா வாக்கா போவோம், கிட்டக்க வந்துட்டாக்கா.
அட இருடி, நீ ஏண்டி பயப்படுற? நாங்க பாத்துக்கிறோம் டி, நீ சும்மா இரு. அண்ணி, எப்படி அண்ணி இருக்கீங்க? அண்ணி, உங்களை அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டேன்ல சொன்னாங்க. என்னமோ ஏதாங்க நான் ஓடியாரேன் அண்ணி. ஏன் அண்ணி வீட்டை விட்டு வெளியில போனீங்க? ஏன் வயசான காலத்துல எங்க அம்மாக்கு புத்தி இப்படி போகுதுன்னே தெரியல அண்ணி. அண்ணி, ஏ ராணி அக்கா, என்ன நடிப்பு நடிக்கிறான்னு பாத்தியாக்கா? இவ சொல்லி கொடுத்துதானே இவ ஆத்தாக்காரி சின்ன பொண்ணு வீட்டை விட்டு துரத்தி விட்டுருக்கா. இப்ப வந்து என்ன நடிப்பு நடிக்கிறான்னு பாத்தியா? என்ன வசந்தி அக்கா சொல்றீங்க? நான் என்ன நடிப்பு நடிச்சேன்? நான் எங்க அம்மாட்ட ஒண்ணும் சொல்லிக் கொடுக்கலக்கா. நான் எப்பயுமே குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும் தான் ஆசைப்படுவேன். நான் ஊருக்கு வரப்பெல்லாம் எங்க அம்மாவுக்கு புத்திமதி தான் சொல்லிட்டு போவேன். அண்ணி எப்பவும் திட்டிக்கிட்டே இருக்காதம்மா, அண்ணி உனக்கு இன்னொரு மக மாறி, நீ கேக்குறதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, திட்டாதம்மா, அனுசரிச்சு போந்தான் சொல்லிட்டு போனேன். ஆனா இப்ப எங்க அம்மா இப்படி துரத்தி விட்டு விட்டாங்களே. நீ என்ன நீ பேசவே மாட்டீங்க? என் மேல கோவமா நீ? எங்க அம்மா பண்ண தப்புக்கு ஏன் நீ என்கிட்ட பேச மாட்டீங்க?
நான் என்னத்த பேசணும்னு நீ எதிர்பார்க்கிற? நீ நினைச்ச மாதிரியே நாங்கெல்லாம் வீட்டை விட்டு வந்துட்டோம். நீனும் உங்க அம்மாவும் சந்தோஷமா இருங்க அந்த வீட்டுல.
அவ அதுக்கு தானே ஆசைப்பட்டா, அதனாலதானே துரத்தி விட்டுருக்கா. இங்க பாருங்க, நான் எங்க அண்ணி கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாம நீங்க எல்லாம் மூக்க நுழைக்காதீங்க. எங்க குடும்ப பிரச்சனையில நீங்க எதுக்கு தலையிடுறீங்க? அடி எழவே, வீட்டை விட்டு துரத்தி விட்டுப்புட்டு இப்ப அண்ணி வெண்ணின்னு என்னடி நடிப்பு நடிக்கிற? நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஆடுற.
அக்கா விடுங்கக்கா, நான் தான் இவ வாரத்துக்கு முன்னாடியே போயிடலாம்னு சொன்னேன்லக்கா. தேவையில்லாம இவகிட்ட ஏக்கா பேசிக்கிட்டு கிடக்கிய.
என்ன அண்ணி, நீங்க தான் இவங்களெல்லாம் ஏத்தி விட்டு என்னை திட்ட சொல்றீங்களா? பாக்க அப்பாவி மாதிரி இருந்துகிட்டு நீங்க சரியான ஆளாத்தான் இருக்கீங்க அண்ணி. இங்க பாருடி, அண்ணி பண்ணின்னு சொல்ற வேலையில இங்க வச்சுக்கிறாத, போடி. உன் ஆத்தாக்காரி வீட்டுக்கு தானே வந்த, போ அங்க. சீ, பஜாரி பொம்பளைங்க, இவங்ககிட்ட எல்லாம் பேச முடியுமா? சீ, இதுக்கு தான் எங்க அம்மாவை நான் ஆட்டோ அனுப்பி விடுங்கம்மான்னு சொன்னேன். எங்க அம்மா கேட்க மாட்டேன்னு சொல்லிருச்சே. ஏய், யார பார்த்துட்டு பஜாரி பொம்பளைன்னு சொல்ற? நீ தாண்டி ஒரு குடும்பத்தை கெடுத்த பொம்பளை, வெனகாரி பொம்பளை. சின்ன பொண்ணுவையும் அவங்க மாப்பிள்ளையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு அந்த வீட்டுல கும்மாளம் போடத்தானே வந்திருக்கீங்க. போடி போ, உன் ஆத்தாக்காரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா, சீக்கிரமா போ. அன்னைக்கு ஒரு நாள் சின்ன பொண்ணுவை பத்தி என்கிட்டயே குறை சொன்னவ தானடி நீ. நீ ஒண்ணுக்கு ரெண்டா உன் ஆத்தாக்காரிட்ட சொல்லி கொடுத்த, அதான் உன் ஆத்தாக்காரி வீட்டை விட்டே துரத்திட்டா. நீ நினைச்சது எல்லாம் நடந்துருச்சுலடி, போ போ. அம்மா தான் ஒண்ணுக்கு ரெண்டா அம்மாட்ட சொல்லி கொடுத்து அண்ணியையும் அண்ணனையும் வீட்டை விட்டு துரத்தணும்னு இவளுக்கெல்லாம் தெரிஞ்சு போயிருச்சு. நம்ம அமைதியா போவோம். இங்க பாருங்க, உங்ககிட்ட எல்லாம் பேச எனக்கு விருப்பம் கிடையாது. இப்ப வழிய விடுறீங்களா என்ன? அதெல்லாம் விட முடியாதுடி, வந்த பாதையிலேயே திரும்பி போடி. <laughs> என்னது, என்ன சொல்றீங்க? நான் வந்த பாதையிலே திரும்பி போகவா? நான் எதுக்கு போகணும்? நீங்க எல்லாரும் தான் வாழ வந்தவங்க, நான் இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்தவ, நான் எதுக்கு போகணும்?
இந்த ராதிகாவை பார்க்கத்தான் பேக்கு மாதிரி இருக்கும், ஆனா உள்ளக்க ஒரு சிங்கம் தூங்கிக்கிட்டு இருக்கு. அதை தேவையில்லாம தட்டி எழுப்பி விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து, பாத்துக்குங்க. அடச்சி, சிங்கம் தூங்குதாம்ல சிங்கம், நீனே ஒரு அசிங்கம், போடி. எங்க அம்மா கிட்டயே அடங்கி உடங்கி இருந்து வாழ தெரியாதவங்க வேற எங்க போய் வாழ போறாங்கன்னு தெரியலையே. இவங்களெல்லாம் நீங்க தான் தூண்டி தூண்டி விட்டு இப்படி கெடுக்குறீங்க. ஒரு மாமியாருங்கிற மரியாதை கிடையாது, ஒரு நாத்தனாருங்கிற மரியாதை கிடையாது. ஏட்டிக்கு பூட்டிக்கு பேசினா இப்படித்தான் எங்க அம்மா வீட்டை விட்டு துரத்தி விடுவாங்க. எனக்கு தான் கொடுமைக்கார மாமியாரும் இருக்காங்க, நான் அடங்கி உடங்கி இருக்கல. கொழுப்படுத்து போனா இப்படித்தான் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரியணும்.
ராதிகா, இப்படி எல்லாம் பேசாதம்மா. இந்த கையால நான் உனக்கு எம்பிட்டு நாள் சோத்த போட்டு இருப்பேன். இப்படி வாய் கூசாம என்னை இப்படி பேசுறியம்மா.
அண்ணி, உங்க நடிப்புக்கு எங்க அண்ணன் வேணா மயங்கலாம், நான்லாம் மயங்க மாட்டேன் அண்ணி. இது அந்த விளக்கமாத்த என்ன பேச்சு பேசுற? இங்க பாருங்க, ஊருக்குள்ள வந்த என்ன எல்லாரும் சேர்ந்து மிரட்டிக்கிட்டா இருக்கீங்க. என்ன கெதியாக போறீங்கன்னு செத்த நேரத்துல பாருங்க. அண்ணி, ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு நல்லா தூண்டி தூண்டி விட்டு அடியால செட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ராதிகா, ராதிகா நில்லுமா, நில்லு. நான் ஒன்னும் சொல்லிலாம் கொடுக்கலமா. நீ வந்ததை பார்த்து நான் போகலாம் தான் சொன்னேன். ராதிகா, ராதிகா. என்ன ராணியக்கா இப்படி செஞ்சு புட்டியே? நான் தான் அவட்ட பேச்சே வச்சுக்கிறாதீங்க, வாங்கக்கா போவோம் தானே சொன்னேன். போய் வீட்டுல என்னத்த மாட்டி கொடுக்க போறாலும் தெரியலையே.
அடி, அந்த வீட்டுல இருந்தே உன்னைய துரத்தி போட்டாங்க, இன்னும் ஏண்டி பயந்துகிட்டு கிடக்க? என்னதான் நடக்கும்னு பாத்துருவோம்டி.
அக்கா, அதை தாக்கா நானும் சொல்றேன். வீட்டை விட்டு துரத்தி புட்டாங்கல்ல, திரும்ப திரும்ப அவகிட்ட ஏக்க வழிய பேசணும். வாங்கக்கா போவோம்.
அடியே சின்ன பொண்ணு, உன்னைய மாதிரிலாம் இருக்க முடியாதடி. என் மாமியார் மட்டும் என்னை வீட்டை விட்டு துரத்தி இருந்தாலும் ஒழுசு, அவளை வெளியில இழுத்து போட்டு ரெண்டு குமாங்குத்து குத்திட்டுலடி வந்திருப்பேன். உன்னைய மாதிரிலாம் அமைதியா இருக்க மாட்டேன் போ.
அக்கா, எனக்கும் ஏகப்பட்ட வருத்தம் மனசுக்குள்ள இருக்கத்தாக்கா செய்து. எல்லாம் அந்த ஆண்டையன் பாத்துக்கிருவாங்க்கா. வாக்கா போவோம்.
அவளோட நாத்தனார நாக்க புடுங்கினாப்ப நாலு கேள்வி கேட்கலாம்னு இருந்தேன். இவதான் விடுங்க விடுங்க விடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அட போடி, இந்த உன் நாத்தனாரு உன் வீட்டுக்கு ஓடிட்டா. இனிமே அந்த வீட்டுக்கு அவதான் மகாராணி, அவ வச்சதான் சட்டம். ஆமா ராணியக்கா, நீ சொல்றதும் சரிதான். சரி வாங்க வீட்டுகளுக்கு போவோம்.
ஆடா சிவா, ஆபீஸ் ஒர்க்ல முடிஞ்சா? ஆ முடிஞ்சுப்பா. எல்லா ஆபீஸ்க்கும் மெயில் அனுப்ப வேண்டியதெல்லாம் அனுப்பிட்டியாடா? ஆ எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான்ப்பா வரேன்.
ஓ காட், ஃபர்ஸ்ட் தாட்டி காலேஜ் போனது எவ்வளவோ கஷ்டமா இருக்கு.
ஆமா கமலி, ஒரு போன் போட்டு சொல்லி இருந்தா கார் அனுப்பி வச்சிருப்பேன் இல்லாமா?
இருக்கட்டும்ப்பா, என் ஃப்ரெண்டோட வந்துட்டேன். டேய் அண்ணா, காலையில ஏன்டா என்னை விட்டுட்டு போனே?
கமலி, எனக்கு ஆபீஸ் 8:30 மணிக்கு, உனக்கு காலேஜ் 9 மணிக்கு. சீக்கிரம் கிளம்புனா தானே உன்னை கூட்டிட்டு போய் விட முடியும். நீ எந்திரிக்கிறது 8:30 மணி, நான் என்ன செய்யறது?
போடா அண்ணா, உன்னால பாரு இன்னைக்கு நான் பஸ்ல போயிட்டு வந்தேன்.
ஏன் கமலி, அம்மாட்ட தான் 2-3 கார் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு போயிருக்கலாம்ல.
டேய் அண்ணா, என்னை கூட்டிட்டு போகாம விட்டுட்டு கார்ல போ பைக்ல போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா?
சரி, அதான் வந்துட்டீல. எப்படி வந்த? ஆட்டோல வந்தியா, டாக்ஸி புடிச்சு வந்தியா?
பஸ்ல வந்தேன்.
என்னது பஸ்ல வந்தியா? நீ எதுக்கு பஸ்ல எல்லாம் வரணும்? கார் டாக்ஸி புடிச்சு வர வேண்டியதானே?
போடா அண்ணா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை பஸ்ல போயிட்டு வரணும்னு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க, அதான் நான் அவங்களோடயே வந்துட்டேன்.
ஏமா கமலி, நம்ம ஸ்டேட்டஸ்க்கு பஸ்ல எல்லாம் வரலாமாமா?
அப்பா எனக்கு ஃப்ரெண்ட்ஸோட வரணும்னு ஆசையா இருந்துச்சுப்பா, அதான் வந்தேன். சரிடா, நான் காலையில போகும்போது கார்ல தானே போனேன், இப்போ என்னமோ வீட்டு வாசல்ல பைக் நிக்குது.
அது ஒண்ணும் இல்ல கமலி, கார் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிருச்சு, அதான் சர்வீஸ்க்கு விட்டுட்டு பைக்ல வந்தேன்.
அப்பாடா நல்ல வேளை கார்ல நான் வரல, இல்லைன்னா லேட்டா இருந்திருக்கும்.
சரி கமலி, நாளைக்கு 8:30 மணிக்கே கிளம்பிரு, நான் ஆபீஸ்க்கு போற வழியில விட்டுட்டு போறேன்.
இல்லண்ணா, நான் காலேஜுக்கு என் ஃப்ரெண்டோட பஸ்லயே போய்க்கிறேன்னா.
ஏமா நீ இவ்வளவு காரு பைக் எல்லாம் இருக்கிறப்ப நீ எதுக்கு பஸ்ல போகணும்? நாளைக்கு என்னோட வா.
நான் கொஞ்ச நாள் பஸ்ல போறேன்னா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஏமா பஸ்ல நம்மளுக்கு சரிப்பட்டு வராதுமா, கார்லயே போக வேண்டியதானே? அதான் உங்க அண்ணன் ஏத்திட்டு போறேன்னு சொல்றான்ல.
ப்ளீஸ்பா ப்ளீஸ்பா, கொஞ்ச நாளைக்கு நான் பஸ்லயே போறேன்ப்பா, என் ஃப்ரெண்டுகளோட ஜாலியா இருக்கும்.
சரிம்மா, உன் விருப்பம் எதுவோ அதுபடியே செய்யி.
<laughs> ரொம்ப தேங்க்ஸ்பா. அப்பாடா, 4 பேருக்கு உதவி செய்யறதுல என்ன சந்தோஷமா இருக்கு. நம்ம கிட்ட எல்லாம் ஏதாச்சும் வந்து கேட்டா இல்லைன்னு சொல்ல மனசே வராது. போதும் போதும்னு அள்ளி கொடுக்கிற அளவுக்கு மனசுதான் அதிகமா இருக்கு. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தும் குழி பறித்தாலும் தர்மம் தலை காக்கும்.
ஆமாண்டி ஆமா, தர்மம் தலை காக்குமா? உன் தலையவே வெட்டுறேன்டி. எத்தே எத்தே, எங்கத்தே இருக்கீங்க? சீக்கிரமா வாங்கத்தே.
அண்ணி ஏன் கோவமா இருக்கீங்க? ஏன் வீட்ல வந்து கத்திக்கிட்டு கிடக்கீங்க அண்ணி? எதுவும் தண்ணி கிண்ணி வேணுமா? என்கிட்ட கேட்க வேண்டியதானே, நான் அள்ளி தருவேன்ல.
சீ, வாய மூடுடி. எத்தே.
என்ன மருமகளே, ஏன் கத்திக்கிட்டு இருக்க? நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நல்ல கனவு வந்துச்சு, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
நீங்க நல்லா படுத்து உறங்குங்க. உங்க மக வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாம் பிச்சைக்காரனுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கட்டும். நம்மளும் பிச்சை எடுக்க ஒவ்வொரு வீடா போய் தொலைவோம்.
என்ன மருமகளே, என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே. அண்ணி, ஏன் அண்ணி டென்ஷனா இருக்கீங்க? டென்ஷன் ஆகாம விலாவரியா சொல்லுங்க அண்ணி. அடே சின்ராசு, என்னடா மூட்டை முடிச்செல்லாம் அள்ளிக்கிட்டு வந்துகிட்டு இருக்க?
உங்க மக பண்ண காரியத்துக்கு மூட்டை முடிச்சு அள்ளிட்டு வராம அங்கேயேவா போட்டுட்டு வர முடியும்?
இது நம்ம பிச்சைக்காரனுக்கு கொடுத்த பொருட்கள்ல அண்ணி அப்பி வாங்கிட்டு வந்துட்டாங்களா? அண்ணி, இதெல்லாம் பழைய பொருட்கள்னு நினைச்சு பிச்சைக்காரனுக்கு கொடுத்தேன் அண்ணி, நீங்க எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க? அடியே, வீட்ல இருந்த பொருட்களை ஏன்டி என் மையன் தூக்கி வச்சிருக்கான்? எதுக்கு எடைக்கு எடைக்கு போட போறியாடி?
எடைக்கும் போடல கடைக்கும் போடல. உங்க மக இந்த பொருட்கள் எல்லாம் பிச்சைக்காரனுக்கு அள்ளி கொடுத்துருக்கா.
என்ன மருமகளே சொல்ற? பிச்சைக்காரனுக்கு என் மக அள்ளி போட்டாளா? ஏன் அள்ளி போட்டா?
அத உங்க மகட்டையே என்ன ஏதுன்னு கேளுங்க தே. விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே நானா என்னுட்டு சீர்வரிச பொருட்களை அள்ளி போடுறதுக்கு உங்க மகளுக்கு எம்புட்டு தைரியம்?
அண்ணி, ஏன் அண்ணி கோவப்படுறீங்க? இந்த பொருட்கள்லாம் பரங்கி மேல தானே கிடந்துச்சு, எனக்கும் கொடுக்க மாட்டீங்க. போட்டு போட்டு பழசுதான் ஆச்சு, அதான் பிச்சைக்காரனுக்கு தானமா கொடுத்தேன்.
அடியே, என்னட்டு சீர்வரிசை பொருட்கள் பழசாகுதோ இல்ல உடஞ்சே போகுதோ அதை நான் பாத்துக்கிறேன்டி. அதை எடுத்து நீ போட உனக்கு எம்புட்டு தைரியம்? உங்க அம்மா வீட்டு பொருட்களை அள்ளி போட வேண்டியதானே? இல்லைன்னா உனக்கு சீர்வரிசை கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பொருட்களை எடுத்து கொடுக்க வேண்டியதானடி? என் பொருள் எதுக்குடி கொடுத்த?
அண்ணி, என்ன அண்ணி இப்படி பேசுறீங்க? நீங்க வேற நான் வேற அண்ணி. உங்க வீட்டு பொருட்கள் என் வீட்டு பொருட்களே, என் வீட்டு பொருட்கள் உங்க வீட்டு பொருட்களே. ஏட்டி, இது உனக்கு தேவையாடி? அவ வீட்டு பொருட்களை எதுக்குடி நீ பிச்சைக்காரனுக்கு எடுத்து போடுற? அம்மா, என்னம்மா அண்ணி மாதிரி நீனும் கோவப்படுற? பிச்சைக்காரன் பாவமா கேட்டாமா, 3 நாள் சாப்பிடலையா, அதான் சாப்பாடு போட்டு கொடுத்தேன். ஏதாச்சும் பழைய பொருட்கள் இருந்தா தாங்கன்னு கேட்டாங்கம்மா, அதான் பரங்கி மேல கிடந்த பொருட்களை எல்லாம் அள்ளி கொடுத்தேன். இது ஒரு தப்பா? பிச்சைக்காரன் என்னைய பார்த்து மகாராணி மகாராணின்னு வேற சொன்னாரு. அது கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. மகாராணிக்கு அர்த்தமே அள்ளி அள்ளி குடுக்கறதாமா.
மகாராணியா மகாராணி மண்ணாங்கட்டி.
ஏய் ராதிகா, உன்னைய புகழ்ந்து பேசினா வீட்டுல இருக்கிற பொருட்களை எல்லாம் அள்ளி போட்டுருவியா நீ? அம்மா என்னம்மா இவளை கண்டிக்கவே மாட்டீங்களாம்மா நீங்க?
எம்மா, எதுக்குமா இப்ப என்னை அடிக்கிற? வலிக்குது. அடியே ராதிகா, நீ பண்ண காரியத்துக்கு அடிக்காம இடுப்புல வச்சு தூக்கி கொஞ்சம் வாடி முடியும். ஏன்டி இப்படி பண்ற?
பிச்சைக்காரன் வீட்டு பொருட்களையும் அள்ளிட்டு போறத நல்ல வேலைக்கு சின்ன பொண்ணு பார்த்தா, இல்லைன்னா என்ன ஆயிருந்திருக்கும்?
அண்ணே, பழைய பொருட்களுக்கு போய் இம்புட்டு பேசுறீங்க. அடி ராதிகா, வாயை மூடிக்கிட்டு இருடி. உன் அண்ணி சரியான கோபத்துல இருக்கா, அடிச்சு இடிச்சு தொலைய போறா. அவ விட்டு பொருளை தூக்கி போடுறதுக்கு உனக்கு எம்பிட்டு தைரியம்? ஒழுங்கா ஒரு சட்டி இட்லியை சாப்பிட்டுட்டு சோபால படுத்து தானடி கிடந்த, உனக்கு என்னடி வந்துச்சு கேடு? எம்மா, அந்த பிச்சைக்காரன் பாவம் போல ஏதாச்சும் பழைய பொருட்கள் இருந்தா தாங்கன்னு கேட்டாமா, அதான் எடுத்து கொடுத்தேன். அதுக்கு எல்லாரும் சுத்தி சுத்தி என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. நான் ஒரு நல்லதும் செய்யவே கூடாது.
அடியே, என்னட்டு பொருட்களை தூக்கி போட்டுட்டும் என்னடி நியாயம் பேசிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டுல நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும், இப்ப சொல்லுடி.
மருமகளே மருமகளே, கோபப்படாம இருமா. இவ ஒரு பேக் வச்சுக்கிட்டு நான் சமாளிக்க முடியலையே. அடியே, தேவையில்லாத வேலை ஏன்டி பாக்குற? நிம்மதியா தூங்க முடியுதா? இந்த வீட்ல எனக்கு உரிமையே கிடையாதா? பிச்சைக்காரனுக்கு ஒரு பொருட்கள் அள்ளி போட்டதுக்கு சுத்தி சுத்தி என்னை கேள்வி கேக்குறாங்க, திட்டுறாங்க, எங்க அம்மா என்னென்ன அடிக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சு போயிட்டா பிறந்த வீட்ல உரிமை இல்லையா? ஐயோ, இத நான் எங்க போய் சொல்லுவேன்? என்னை எங்க அம்மாவும் அண்ணனும் திட்டுறாங்களே. இங்க பாருமா ராதிகா, யாரும் உன்னைய திட்ட கிடையாது. அம்மாட்ட சொல்லி இருந்தா இந்த பொருட்களை நம்மளே எடைக்கு போட்டு பேர்ச்சம்பளம் வாங்கி தின்னுக்கலாம்ல. இதை எதுக்குமா பிச்சைக்காரனுக்குலாம் போட்டுக்கிட்டு இருக்கேன் கேக்குறேன்.
ஆத்தாளு மகளுக்கு நான் கொண்டு வந்த சீர்வரிசையில தான் கண்ணா இருக்கு. எடைக்கு போட்டு பேர்ச்சம்பளம் திம்பியில பேர்ச்சம்பளம்.
எம்மா அப்படியாம்மா? முன்னாடியே என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நான் பிச்சைக்காரனுக்கு போடாம எடுத்து வச்சிருப்பேன். பாத்தியா, நல்ல வேளைக்கு அண்ணி புடுங்கிட்டு வந்துட்டாங்க பிச்சைக்காரன்ட்ட இருந்து. இந்த பொருட்களை நாளைக்கு எடைக்கு போட்டு பேர்ச்சம்பளம் வாங்கி திம்போம்.
அட பாவிகளா, பேர்ச்சம்பளத்துக்கு என்னையே வித்தாலும் வித்துருவாளுக. இந்த வீட்டுல நான் இருக்கவே முடியாது இனிமே.
அடியே சின்ன பொண்ணு, எங்கடி போற? அதான் அந்த பிச்சைக்காரனை அடிச்சு நொறுக்கி விரட்டி விட்டாச்சுலடி, திரும்பியும் போய் அடிக்க போறியா?
நான் ஒண்ணும் அந்த பிச்சைக்காரனா அடிக்கவும் போகல, நொறுக்கவும் போகல. இன்னுமே இந்த வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன்.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற?
ஆமா, நான் இனிமே இந்த வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். நீங்க எல்லாம் சந்தோஷமா இருங்க.
அண்ணி, ஏன் நீ கோவப்படுறீங்க? அதான் பிச்சைக்காரனை அடிச்சு துவைச்சு எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு வந்துட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்?
இங்க பாருங்க, உங்க தங்கச்சி இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியாவே வாழ முடியாதுங்க. நான் தூங்கும் போது இந்த வீட்டையே யார் பேர்லயாவது எழுதி கொடுத்துருவாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அண்ணி, என்ன நீ என்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் எங்க அண்ணிட்ட சொல்லி கொடுக்குறீங்க? நான் இந்த வீட்ல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா அண்ணி?
இங்க பாருடி, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ற வேலையில என்கிட்ட வேணாம். நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்டி. உன் அழுகைய கொஞ்சம் நிறுத்து.
சரி சின்ன பொண்ணு, கோவப்படாத. நீ டென்ஷன்ல இருக்க, டென்ஷன்ல இருக்கிறனால இப்ப கத்திக்கிட்டு கிடக்க. கொஞ்சம் அமைதியா இரு சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் சேர்ந்து பேசுவோம்.
இங்க பாருங்க, பேசுறதுக்கு ஒண்ணு இல்ல. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் போறேன் போறேன்.
மருமகளே, கோவப்படாத மருமகளே, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். கொஞ்சம் அமைதியா இரு மருமகளே.
எத்தே, எம்புட்டு நாள்தான் அமைதியாவே இருக்கிறது. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா ரொம்ப தான் ஆடுறா. உங்க மக மட்டும் அவ மாமியார் வீட்டுல இருந்து இங்க பொழுதோட வந்து கிடக்கல்ல. நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, கொஞ்சம் அமைதியா இரு சின்ன பொண்ணு, அவசரப்பட்டு முடிவெடுக்காத சின்ன பொண்ணு.
இங்க பாருங்க, நானும் எம்புட்டோ பொறுத்து போயிட்டேன். ஆனா இனிமே பொறுக்க மாட்டேங்க. ஒண்ணு இந்த வீட்டுல உங்க தங்கச்சி இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். நீங்களே முடிவு பண்ணுங்க.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, வீட்டை விட்டு போகாத சின்ன பொண்ணு, வீட்டை விட்டு போகாத, என்னை விட்டுட்டு போகாத சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
மருமகளே, மருமகளே, எங்களை எல்லாம் விட்டுட்டு போகாத மருமகளே, மருமகளே. அண்ணி, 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 இனிமே உங்களை கேட்காம நான் எதையும் போட மாட்டேன் அண்ணி. வந்துருங்க அண்ணி, அண்ணி.
நான் யார் கூப்பிட்டாலும் வரவே மாட்டேன். நான் போறேன், நான் போறேன், நான் போறேன்.
அம்மா பாத்தியம்மா, என் பொண்டாட்டி வீட்டை விட்டு போயிட்டா. நான் எவ்வளவு சொல்லியும் வரமாட்டேன்னு சொல்லி வீட்டை விட்டு போயிட்டாம்மா என் பொண்டாட்டி.
ஏல, உன் பொண்டாட்டி வீட்டை விட்டு வெளியில போனா துரத்தி போய் புடிப்பியா? அதை விட்டுப்புட்டு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. சீக்கிரமா போய் உன் பொண்டாட்டிய புடியில, பஸ் கிஸ்ல ஏறி போய் தொலைஞ்சிட போறா.
சின்ன பொண்ணு, என்னை விட்டுட்டு போகாத சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஏல, ஒரே லெக்கில நின்னுக்கிட்டு அழுகாம ஓடல. உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, நானாவது ஓடி போய் புடிச்சிருப்பேன் நேரம். ஐயோ கடவுளே, என் மருமக நான் பேசின பேச்சுக்கு எதிர் பேச்செல்லாம் பேசாம நான் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு தெரிஞ்சவளை இப்படி கோவப்பட்டு போக வச்சுட்டாளே என் மக. அண்ணி, அண்ணி பண்றதெல்லாம் பண்ணிப்புட்டு இப்ப பாரு அழுகைய, அண்ணி பன்னின்னு அடுப்புல இருக்கு வெந்நீன்னு. அடியே, இப்படி அழுதுகிட்டு இருக்காம சீக்கிரமா ஓடி போய் அண்ணி கரையை கூட்டிட்டு வாடி. அம்மா, அண்ணி அவங்க அம்மா வீட்டுக்கு தானமா போறேன்னு சொல்லிருக்காங்க. போயிட்டு 2 நாள் இருந்துட்டு வரட்டுமா? அதான் நீ இருக்கில, நான் ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் நீ செஞ்சு தருவம்மா. ஆமாண்டி, வயசான காலத்துல நீ கேட்டது பூரா நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு தானே நான் இருக்கேன். போடி அங்கிட்டு. போன மாசமே 2 நாள் போய் எங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வரேன்னு போனா அவ அங்கேயே தங்கிட்டா. நீ என்னை போட்டு வேலையா கொண்டு என் இடுப்பெலும்ப உடைச்சிட்ட. என்னால வேலை செய்ய முடியாதுடி. ஒழுங்கா உன் அண்ணி கால்ல விழுந்து கூட்டிட்டு வா போ. அம்மா, அண்ணி என் மேல ரொம்ப கோபமா இருக்காம்மா. நான் கூப்பிட்டா வருவாங்களாம்மா?
ஏட்டி, உன் அண்ணிக்காரி பார்க்க தாண்டி ரகடான கேளு, ஆனா சாஃப்டான பொம்பளவே. நீ கால்ல விழுந்தாவது கூட்டிட்டு வா, என்னால எல்லாம் வேலை செய்ய முடியாதுடி. என் மருமக அடிச்சாலும் புடிச்சாலும் கிழிச்சாலும் சமைச்சு தானடி வைக்கிற. அதை மூக்க முட்டை நல்லா மூணு வேளை திங்கிறோம்ல, போய் கால்ல விழுந்து கூட்டிட்டு வா. இல்லைன்னா அவ்வளவுதான் பாத்துக்க, எல்லா வேலையும் நீ தான் பாக்கணும், என்னால எல்லாம் பார்க்க முடியாதுடி. அம்மா, அண்ணனும் நீங்களுமே அண்ணிய போகாதியே போகாதியன்னு தான் சொன்னீங்க. அண்ணி அதை மீறியே போயிட்டாங்க. நான் சொல்லியா போகாம இருக்க போறாங்க? அதெல்லாம் உன் அண்ணி கறி நீ சொன்னா கேப்பாடி, சீக்கிரமா ஓடுடி. அண்ணி, அண்ணி, எங்களை விட்டுட்டு போகாதீங்க அண்ணி. மருமகளே, மருமகளே, நில்லு மருமகளே. அண்ணி, நீங்க எங்க போனாலும் நாங்க உங்களை தேடி வந்துகிட்டே இருப்போம் அண்ணி, நில்லுங்க.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்னை விட்டு போகாத சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். போகாதே போகாதே, நீ பிரிந்தால் நான் இருப்பேன். உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவாய் போகுதடி. சின்ன பொண்ணு, தயவு செய்து என்னை விட்டு போயிடாதடி. நீ இல்லாத வாழ்க்கையே வாழ்க்கை இல்லடி சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
தயவு செய்து என்னை விடுங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காத சின்ன பொண்ணு.
பின்ன உங்க தங்கச்சி செஞ்ச வேலைக்கு போகாம உங்க வீட்டுல ஏவா இருக்க முடியும்?
அடியே சின்ன பொண்ணு, என் தங்கச்சி பண்ணது தப்பு தாண்டி, இனிமே அப்படிலாம் செய்ய மாட்டாடி. நான் புத்திமதி சொல்றேன்டி, நீ மட்டும் வீட்டை விட்டு போகாதடி சின்ன பொண்ணு.
மருமகளே, மருமகளே, இனிமே என் மக இப்படி எல்லாம் பண்ண மாட்டா மருமகளே, கோச்சுக்காம வா மருமகளே, வீட்டுக்கு போவோம். அண்ணி, அண்ணி, இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன் அண்ணி. எதா இருந்தாலும் இனிமே உங்ககிட்ட கேட்டுட்டு தான் அண்ணி செய்வேன். வாங்க அண்ணி, வீட்டுக்கு போவோம்.
அத்தே, எனக்கு கோவம் அடங்கவே இல்லத்தே. எங்க அம்மா வீட்டுல போய் 2 நாள் தங்கி இருந்துட்டு வாரேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, அத்தை சொன்னா நீ எதா இருந்தாலும் கேப்பில, வாமா போவோம். நான் உங்களை போக விட மாட்டேன் அண்ணி, வீட்டுக்கு வாங்க அண்ணி, வாங்க. இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, வாங்க அண்ணி.
எந்திரி ராதிகா, எந்திரி. பாவம் ரொம்ப மனசு வருந்தி கேக்குறா, இனிமே இப்படிலாம் பண்ண மாட்டா, ஒரு தாட்டி மன்னிச்சிருவோம்.
அண்ணி வீட்டுக்கு வாரேன்னு சொல்லுங்க அண்ணி, அண்ணி சொல்லுங்க அண்ணி.
சரிம்மா ராதிகா, வீட்டுக்கு வாரேன்.
எம்மா பாத்தியா, அண்ணி வீட்டுக்கு வாரேன்னு சொல்லிட்டாங்க.
அப்பாடா, என் பொண்டாட்டி ஊருக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டா. இப்பத்தே எனக்கு மனசு நிம்மதியா இருக்கு.
என் மருமகனா மருமகனே, நாளையில இருந்து என் மருமக வழக்கம் போல சமைப்பா. நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம்.